புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் உள்ள தனது அறையில் சபாநாயகர் செல்வம் செய்தியாளர் சந்திப்பின் போது கூறுகையில், புதுச்சேரி பதினைந்தாவது சட்டப்பேரவையின் ஐந்தாவது கூட்டத்தொடர் கடந்த ஆண்டு ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி கூட்டப்பட்டது. அப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையையும் தாக்கல் செய்யப்பட்டது. துணைநிலை ஆளுநர் உரையுடன் துவங்கிய கூட்டத்தொடர் பதினோரு நாட்கள் நடைபெற்றது. தொடர்ந்து பதினைந்தாவது சட்டப்பேரவையின் ஐந்தாவது கூட்டத்தொடரின் இரண்டாவது பகுதி வரும் பனிரெண்டாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு கூடுகிறது. இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதி ஆண்டிற்கான கூடுதல் செலவினங்களுக்கான சட்ட முன்வரைவு வைக்கப்பட்டு ஒப்புதல் பெறப்பட உள்ளது. தொடர்ந்து மார்ச் மாதம் முழுமையான பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும். புதுச்சேரி சட்டப்பேரவை காகிதமில்லா பேரவையாக மாற்றும் விதமாக எட்டு புள்ளி பதினாறு கோடிக்கு மின்னணு உள்கட்டமைப்பு மேம்படுத்தும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று முடியும் தருவாயில் உள்ளதாக சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் தெரிவித்துள்ளார்.